பிரித்தானிய வாழ் மக்களுடைய வாழ்வாதாரத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இன்னும் ஒரு வரி விதிக்கப்பட இருக்கிறது அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இது பிரித்தானிய வாழ் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதன் மூலமாக மாதாந்தம் அல்லது வாராந்தம் அதிகப்படியான செலவுகளை செய்ய வேண்டி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுமானிக்கப்படுகிறது. யூகேனுடைய பிரதமர் கியர் ஸ்டாமருடைய குடும்பத்தில் நெருங்கிய உறவினர் ஒருவர் உயிரிழந்தது தொடர்பான அவருடைய கவலையை அவர் வெளியிட்டிருக்கிறார். யூகே முழுவதும் கடந்த சில தினங்களாக இருக்கிற மூடு பனி காரணமாக பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. விமான பயணிகள் மற்றும் போக்குவரத்தை பயன்படுத்தக்கூடியவர்கள், வாகன சாரதிகளுக்கான அறிவித்தல்களை பிரித்தானிய அரசாங்கம் வழங்கி இருக்கிறது. தொழிலாளர்களுக்கு சாதகமான சட்டங்கள் வரையப்படுவது தொடர்பான முக்கியமான ஒரு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவுறுத்தலின் காரணமாக மக்களுக்கு நடக்கின்ற அல்லது பிரித்தானியாவில் தொழிலாளர்களுக்கு நடக்கிற அநீதிகளுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு உத்தரவாதம் தரப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. கடந்த சில நாட்கள் முழுதுமே யூகேல இருக்கிற மூடு பனி காரணமாக பல விபத்துகள் நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இரவு நேரங்கள் மற்றும் பகல் நேரத்திலும் கூட இந்த மூடு பனி அதிகமாக இருப்பதனால் வாகன சாரதிகளின் கவனக்குறைவு காரணமாக இந்த விபத்துகள் ஏற்படுகிறது அப்படின்ற ஒரு தகவலை ராக் நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. ஹீத்ரூ, மான்செஸ்டர், கேட்விக் ஆகிய முக்கியமான விமான நிலையங்களில் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. டேக் ஆஃப் மற்றும் லேண்டிங்குக்கான வசதிகள் இல்லாத காரணத்தினால் இந்த விமானங்கள் வேறு விமான நிலையங்களுக்கு திருப்பி அனுப்பப்பட்ட சம்பவங்களும் நடந்தேறி இருக்கிறது அப்படின்றத அறியக்கூடியதாக இருக்கிறது. விமான தடைகள் பற்றிய செய்திகளை ஊடகங்கள்ல அறிந்து கொள்ள முடியும். அதே நேரம் குறிப்பிட்ட விமான சேவைக்கு தொடர்பு கொண்டும் விமானங்கள் தடைப்பட்டனவா அப்படின்றத தெரிந்து கொள்ள முடியும் என்கிற ஒரு அறிவிப்பையும் குறித்த விமான நிலையங்கள் வெளியிடுகிறது. வாகன சாரதிகளை பொறுத்தவரையில ஃபாக் லைட்களை அதிகமாக பாவிக்குமாறும், அதே நேரம் ஒரு காருக்கும் இன்னும் ஒரு காருக்கும் இடையிலான இடைவெளியை இரண்டு மடங்கு ஆக்குமாறும் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட வேகத்தை விட பத்து மைல்ஸ் பெர் அவர் வேகத்தை குறைவாக வைத்திருப்பதன் மூலம் பல விபத்துகளை மோட்டர்வேகளில் தவிர்க்கலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படுகிறது. சரியான இடைவெளிகளை பேணாமைதான் விபத்துக்கான மிக முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரங்களில் மோட்டர்வேகளில் அதிக அளவிலான வாகன விபத்துகள் ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அறுபது வயதான நிக் ஸ்டாமர், பிரதமர் கியர் ஸ்டாமருடைய சகோதரர் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. புற்றுநோயால நீண்ட காலம் அவதிப்பட்ட இவர் தன்னுடைய அறுபதாவது வயதில் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. குடும்பத்தில் மிகவும் சுறுசுறுப்பான துடிதுடிப்பான ஒரு இளைய தம்பி அப்படின்றதும், அதே நேரம் மிக நீண்ட காலமாக புற்றுநோய்க்கு எதிராக போராடினார் அப்படின்ற அடிப்படையிலும் இவருடைய இழப்பு மிகப்பெரிய இழப்பாக ஸ்டாமர் குடும்பத்திற்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி பிரித்தானிய பிரதமர் அவருடைய கவலை செய்தியில் சொல்லியிருந்தார்.
மாதம் ஒன்றுக்கு சாதாரண குடும்பத்திற்கு ஐம்பத்தி ஆறு பவுன்கள் அதிகரிக்கலாம் அப்படின்ற வகையில குரோசரி டாக்ஸ் அப்படின்ற ஒரு புதிய டாக்ஸ் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. இதன் காரணமாக மளிகை பொருட்களுக்கான மேலதிக வரி விதிக்கப்படுகிறது. இதன் மூலம் ஒரு குடும்பத்திற்கு சாதாரணமாக ஐம்பத்தி ஆறு பவுன்கள் வரையில அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பாக பிரித்தானிய வாழ் மக்கள் பலரும் இப்போது சமூக ஊடகங்கள்ல பேசிக் கொண்டிருக்காங்க. ஏற்கனவே விலைவாசிகள் விண்ணை தொட்ட வண்ணம் இருக்கு. இந்த நேரத்துல வந்து சர்வைவல் அப்படின்றது ரொம்பவே கஷ்டமாக இருக்கு. அதுவும் குறிப்பாக வின்டர் கால பகுதியில மின் கட்டணம் அதிகரித்திருக்கிறது. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல இன்னும் மேலதிக வரிகள் விதிப்பதன் மூலமாக செலவுகள் அதிகரித்தால் அந்த செலவுகளை கட்டுப்படுத்துவது மிகவும் சிக்கலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் அவர்களுடைய விமர்சனத்தை வருத்தமாகவும் கோபமாகவும் வெளிக்காட்டுவதை ஊடகங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதுல மிக முக்கியமாக வின்டர் ஃபியூல் பேமெண்ட்ஸ் நிறுத்தப்பட்டது, பஸ் கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டது, என்ஐ எம்ப்ளாயர் அதிகரிக்கப்பட்டதன் காரணமாக வேலைகள் இல்லாமல் போவது போன்ற பலவிதமான முரண்பாடுகளுக்கும் பலவிதமான சிக்கல்களுக்கும் மத்தியில பிரித்தானிய வாழ் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இப்படியான நேரத்துல குரோசரி அதிகரிக்குமாக இருந்தால் அதன் காரணமாக பெட்ரோல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பெட்ரோல் அதிகரிக்குமாக இருந்தால் அனைத்துமே அதிகரிக்கும் வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறது. இதற்கான சரியான ஒரு முடிவை லேபர் அரசாங்கம் தர வேண்டும். மக்களினுடைய நலனுக்காகத்தான் நாங்கள் லேபர் அரசாங்கத்தை ஆதரித்தோம் அப்படின்னு சொல்லி லேபர் அரசாங்கத்திற்கு நெருக்கமாக இருக்கிறவர்கள் கூட இப்போது அரசாங்கத்தை விமர்சிக்கிறத ஊடகங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏற்கனவே குறிப்பிட்டது போல ரேஷல் ரீவ்ஸ் இந்த வரி அதிகரிப்புகள் பிரித்தானிய வாழ் மக்களின் நலன்களுக்காகத்தான் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த வரி அதிகரிப்புகள் எதிர்வரும் சில வருடங்களுக்கு மாத்திரம்தான் இருக்கும், அதற்கு பிறகு எல்லாமே ஸ்டேபிள் ஆகிரும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்ததையும் இந்த இடத்துல ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. நோய் தொற்றுகள் காரணமாக மருத்துவமனைகளில் மாஸ்க் அணிய வேண்டிய ஒரு கட்டாயத்தை சவுத் வேல்ஸ் அறிமுகப்படுத்தி இருக்கிறது. பல்வேறு வகையான நோய் தொற்றுகளோட மருத்துவமனைக்கு நிறைய பேர் வராங்க. இவங்க வரும்போது இவர்கள் மூலமாக கடத்தப்படும் நோய்கள் அதிகமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு அறிவிப்புக்கு அமைய யாரெல்லாம் மருத்துவமனைக்குள்ள வராங்களோ அவங்க எல்லாருக்கும் மாஸ்க் அணிய வேண்டிய ஒரு கட்டாய சட்டத்தை வேல்ஸ் அரசாங்கம் நிறைவேற்றி இருக்கிறது. இது இங்கிலாந்து, ஸ்காட்லாண்டிலும் பின்பற்றப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டாலும் கூட இப்போதைக்கு இது ஒரு ரிசர்ச் ஸ்டேஜில் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரிசர்ச் ஸ்டேஜ் தாண்டி இது ஊர்ஜிதப்படுத்தப்படும் போது ஒட்டுமொத்த பிரித்தானியாவிலுமே இந்த சட்டம் கொண்டு வரப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதும் அறியக்கூடியதாக இருக்கு. முப்பத்தெட்டு வயது பெண் ஒருவரை கொலை செய்தார் மற்றும் மேலும் இரண்டு பேரை கொலை செய்வதற்கு முயற்சி செய்தார், ஒரு நாயின் மீதும் கத்தியை பிரயோகித்தார் அப்படின்ற குற்றச்சாட்டிற்கு அமைய நாற்பத்தி ஒன்பது வயதான ஜாஸ்வெல் பிரவுன் அப்படின்றவர் மில்டன் கீன்ஸில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த புதன்கிழமை இந்த சம்பவத்தை இவர் நிகழ்த்தி இருப்பதாகவும் இந்த சம்பவத்தின் போது சம்பவ இடத்திலேயே அந்த பெண் உயிரிழந்திருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இவர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கும் பெட்ஃபர்ட் நீதிமன்றம் இவருக்கு உயர்ந்த பட்ச தண்டனை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக சொல்கிறது.
லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அறிமுகப்படுத்தப்பட இருந்த Workers Right Bill-ஐ உடனடியாக நடைமுறைப்படுத்துமாறு ட்ரேட் யூனியன் காங்கிரஸ் அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்துள்ளது. யூகே பொறுத்தவரையில இங்க வேலை செய்பவர்கள் பலரும் முறைகேடான விதத்தில் நடத்தப்படுவதாகவும் எண்ணெய் அதிகரிக்கப்பட்டதற்கு பிறகு பல பேருக்கு தொழில்கள் பறிபோகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. Workers Right Bill மூலமாக மிக முக்கியமான திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட இருந்தது. எஸ்எஸ்பி மற்றும் உடனடியாக அமுலுக்குப்படும் வகையிலான புரொபேஷனுக்கு முன்னர் கூட நியாயமில்லாத காரணங்களை கொண்டு ஒருவரை நிறுத்த முடியாது மற்றும் ஜீரோ ஹவர்ஸ் கான்ட்ராக்டை முற்றாக தடுப்பது போன்ற பல்வேறு விதமான சட்டங்கள் அமுல்படுத்த போவதாக சொல்லப்பட்டது. இந்த சட்டங்கள் வரப்போகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்ததுமே யூகே பொறுத்தவரையில நிறைய பேரை வேலையை விட்டு நிறுத்தும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதற்கும் மேலதிகமாக எம்ப்ளாயர் எண்ணெய் அதிகரிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு சட்டம் வந்ததுக்கு பிறகு மிக பிரபலமான பெரிய நிறுவனங்கள் கூட அவர்களுடைய நீண்டகால ஊழியர்களையும் வேலை நீக்கம் செய்திருந்ததும் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்படியான ஒரு சூழல் இருக்கும்போது பலருக்கும் வேலை இல்லாமல் போனால் அது அரசாங்கத்தினுடைய பொறுப்பில் வந்துவிடும். அரசாங்கம் அவர்களுக்கு செலவு செய்ய வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால உடனடியாக இந்த சட்டத்தை நிறுவுமாறு பணிக்கப்பட்டிருக்கிறது. லேபர் அரசாங்கத்தை பொறுத்தவரையில இதற்கான பதில்கள் இதுவரையில சொல்லப்படவில்லை. இருந்தாலும் உடனடியாக இந்த சட்டம் கொண்டு வரப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நம்ப தகுந்த வட்டாரங்கள் சொல்கிறது. தொழிலாளர்களுடைய நலனுக்கு பக்கபலமாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் இந்த லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு நாள் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.